வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. சித்திரை மாதத்தின் முதல் நாளில் பிறந்த விசுவாவசு புத்தாண்டு சாமானிய மக்களுக்கு உடனடியாக என்ன பலன்களை கொடுத்ததோ இல்லையோ, புத்தாண்டை மையப்படுத்திய காட்சிப்படுத்தல்களில் சோடை போகாத தமிழ் அரசியல்வாதிகளுக்கு சில வாய்ப்புகளை வழங்கத்தான் செய்தது. அந்த வகையில் கைவிசேடம் வழங்குவது போன்ற புத்தாண்டின் சுபகாரியங்கள் ஊடாகவும் தமது உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைகளை சில தமிழ் அரசியல்வாதிகள் கச்சிதமாக நேற்று செய்து கொண்டார்கள். தமிழ் கட்சிகளின் இவ்வாறான காட்சிப்படுத்தல்களுக்கு மத்தியில் கடந்த பொது தேர்தலில் தமக்கு யாழ்ப்பாணம் உட்பட்ட பகுதிகளில் வாராது வந்த மாமணியாக திசைகாட்டிக்கு கிட்டிய உறுப்பினர்கள் போல எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெறக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் அவ்வாறே உறுப்பினர்கள் கிட்ட வேண்டும் என்ற அவாவுடன் நாளை மறுதினம் 17ஆம் தேதியன்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான அரசு தலைவர் AKD ஆகிய anura kumara dissanayake யாழ்ப்பாண பரப்புரைகளுக்கு செல்ல உள்ளார். அண்மையில் மட்டக்களப்பில் தனது தேர்தல் பரப்புரையை மேற்கொண்ட AKDR முஸ்லிம் சமூகத்துக்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு அடிப்படைவாத சித்தாந்தம் உருவாக்கப்படுவது குறித்து கவலையுடன் சில செய்திகளை சொன்ன நிலையில் நாளை மறுதினம் அவர் நல்லூர் கிட்டு பூங்காவில் இடம்பெறவுள்ள மக்கள் சந்திப்பு அடையாள பரப்புரையில் என்ன விண்ணாணங்களை சொல்ல போகின்றாரோ தெரியாது. எதுவாரோ கடந்த வாரத்திலிருந்து ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளியுறவு விஜித ஹேரத், விளையாட்டுத்துறை சுனில் குமார கமகே போன்ற அமைச்சர் முகங்களின் யாழ்ப்பாண திக்விஜயங்களும் அந்த விஜயங்களில் தமிழர்களுக்கு சில கரத்துண்டுகளும் நீட்டப்பட்ட நிலையில் நாளை மறுதினம் AKDRின் யாழ்ப்பாண பயணம் இடம்பெறுகிறது. நிச்சயமாகவே தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சி குறித்த சில பெருமை கதைகளை AKDRும் யாழ்ப்பாணத்தில் சொல்லிக் கொள்ளக்கூடும். ஏனெனில் AKDR தரப்பின் கதைகள் இப்போது கட்டற்று பாய்கின்றன. ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரியான ranilwickramasinge IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதியத்தின் சரணாகதியுடன் நகர்த்தப்பட்ட பொருளாதார மீட்புக்குரிய உரிமகோரலை இப்போது AKDR தரப்பும் செய்ய ஆரம்பித்து விட்டது. ஆனால் என்னதான் AKDR தரப்பு சிஸ்டம் சேஞ்ச் குறித்து பேசிக்கொண்டாலும் sri lanka காவல்துறையில் அரத பழசாக இருக்கும் சந்தேக நபர்கள் தடுப்பு காவலில் இருக்கும்போது மரணத்தை தழுவிக்கொள்ளும் பழைய சிஸ்டங்கள் தொடர்வது AKDRின் புதிய ஆட்சி தரப்புக்கும் சங்கடமாக வந்துவிட்டது.
அந்த வகையில் சத்சரா நிமேஷ் என்ற 25 வயதான சிங்கள இளைஞர் கொழும்பின் புறநகர பகுதியான வெலிக்கடை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட நாளுக்கு மறுநாள் மரணமடைந்தமை ஸ்ரீலங்கா காவல்துறையின் தடுப்பு காவல் மரணங்கள் குறித்த வாத பிரதிவாதங்களை மீண்டும் முன்னரங்குக்கு நகர்த்தியுள்ளது. கொழும்பு நகரில் இடம்பெற்ற ஒரு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற இவர் கடந்த 1ஆம் தேதி அன்று வீடொன்றுக்குள் நுழைந்ததான குற்றச்சாட்டில் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த மரணம் இடம்பெற்றது. காவல்துறையின் தடுப்பு காவலில் இடம்பெற்ற இந்த துன்பியல் சம்பவத்தை அடுத்து மரணமடைந்த குறித்த இளைஞரின் அன்னையிடம் அவரது மகன் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்கொலைக்கு முயன்றதாகவும் இதன் பின்னர் அவர் மரணமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது. ஆனால் ஸ்ரீலங்கா காவல்துறை சொன்ன இந்த காரணங்களை ஏற்க மறுத்த மரணமடைந்தவரின் அன்னை காவல் நிலையத்தில் வைத்து தனது மகன் கடுமையாக தாக்கப்பட்டதால் இந்த மரணம் இடம்பெற்றதாகவும் காவல்துறையினர் இதனை மூடி மறைப்பதற்காக மனநல மருத்துவமனையொன்றுக்கு இறுதி நேரத்தில் தனது புதல்வனை கொண்டு சென்றதாகவும் குற்றச்சாட்டை தொடுத்துள்ளார். அத்துடன் தனது மகனின் உடலில் எங்கும் காயங்கள் இருந்ததாகவும் தனது மகன் அணிந்திருந்த உடைகள் காவல் நிலையத்தில் உள்ள குப்பை தொட்டியில் வீசி எறியப்பட்டு அவரது உடலில் வேறு உடைகள் அணிவிக்கப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடுகிறார். தற்போது இந்த விடயம் மக்கள் போராட்டங்களை உருவாக்கிய பின்னணியில் புதைக்கப்பட்டுள்ள நிமேஷின் உடல் இரண்டாவது உடற்கூறு ஆய்வுகளுக்காக எதிர்வரும் 23ஆம் தேதியன்று மீண்டும் நீதிமன்ற உத்தரவில் அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளது. நிமேஷின் தடுப்பு காவல் மரணம் தென்னிலங்கை மக்கள் மத்தியில் ஒரு சீற்றத்தை தூண்டியதால் நீதி கோரும் போராட்டங்களும் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்த விடயத்தில் என்னதான் இலங்கையில் ஆட்சி மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச் என கூறப்பட்டாலும் குறித்த இளைஞரின் மரணத்துக்கு காரணமாக கூறப்படும் வெலிக்கடை காவல் நிலையத்தின் இதே அதிகாரி 2 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது 2023ஆம் ஆண்டு 41 வயதான ராஜன் ராஜகுமாரி என்ற மலையக தமிழ் பெண்ணின் காவல் மரணத்துக்கும் பொறுப்பானவராக இருந்திருக்கிறார். அப்போது ஸ்ரீலங்காவின் பிரபலமான சிங்கள நாடக தயாரிப்பாளர் ஒருவரின் வீட்டில் வீட்டு பணிப்பெண்ணாக இருந்தவர் இந்த தமிழ் பெண். அந்த நிலையில் குறித்த தயாரிப்பாளரின் வீட்டில் ஒரு மோதிரத்தையும் ஒரு வாசனை திரவிய போத்திலையும் ஒரு சோடி காலணிகளையும் திருடியதான குற்றச்சாட்டில் வெலிக்கடை காவல்துறையால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அவ்வாறாக தடுத்து வைக்கப்பட்ட ராஜகுமாரி இப்போது சிங்கள இளைஞரை அடித்து கொன்றதாக குற்றஞ்சாட்டப்படும் அதே காவல்துறை உயரதிகாரியால் தான் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தில் அப்போது சாட்சியமளித்த இன்னொரு தமிழரான மகேந்திரன் சுரேஷ் வெலிக்கடை காவல் நிலையத்தில் வைத்து ராஜகுமாரி தாக்கப்பட்டதை தான் கண்ணால் கண்டதாக நீதிமன்றத்தில் சாட்சியத்தையும் வழங்கியிருந்தார்.
அன்று இந்த சம்பவத்தில் சுட்டுவிரல் நீட்டப்பட்ட வெலிக்கடை காவல்துறை அதிகாரி உட்பட்ட 3 காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டதாகவும், இந்த சம்பவத்தால் குறித்த அதிகாரி வெலிக்கடை காவல் நிலையத்திலிருந்து இடம் மாற்றப்பட்டதாகவும் அன்று கூறப்பட்டது. ஆனால் என்ன ஆச்சரியம், அதே அதிகாரி மீண்டும் தனது பழைய பொறுப்பில் வெலிக்கடை காவல் நிலையத்துக்கு நியமிக்கப்பட்ட பின்னர் இந்த மாதம் வெலிக்கடை காவல் நிலையத்தில் ஒரு சிங்கள இளைஞரும் தடுப்பு காவலில் மரணமாகியுள்ளார். இப்போது குறித்த சிங்கள இளைஞரின் மரணத்தின் பின்னர் அந்த அதிகாரி மீண்டும் இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும், மேலும் 2 காவல்துறை அதிகாரிகள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டதாகவும், ராஜன் ராஜ்குமாரியின் மரணம் இடம்பெற்ற போது இடம்பெற்ற அதே போன்ற நகர்வுகள் மீளுருவாக்கப்படுகின்றன. ஆனால் அன்று ராஜன் ராஜ்குமாரியை அடித்து கொன்ற அதே அதிகாரி மீண்டும் எவ்வாறு தனது பழைய பொறுப்பில் வெலிக்கடை காவல் நிலையத்துக்குள் புகுந்து கொண்டார் என்பது இன்னமும் மர்மமான ஒரு விடயமாகவே உள்ளது. ஆக மொத்தம் சிஸ்டம் சேஞ்ச் இன்னமும் இல்லை என்றும் இல்லை என்ற வகையில் பழைய சிஸ்டங்கள் தொடரும் வகையில்தான் புதிய புதிய குரூர சம்பவங்கள் ஆதாரமாகிக் கொள்கின்றன. ராஜன் ராஜகுமாரி என்ற 41 வயதான மலையக தமிழிச்சி காவல் நிலையத்தில் வைத்து அடித்துக் கொல்லப்பட்ட நிலையில் அது தமிழுதிரமாக இருந்ததால் அந்த குரூரத்தை செய்த காக்கி மீண்டும் அதே காவல்துறையில் இருந்தது யாருக்கும் உறுத்தலாக இருக்கவில்லை. ஆனால் இப்போது அதே காக்கி முகம் சத்தசரா நிமேஷ் என்ற சிங்கள இளைஞரை அடித்துக் கொண்டதால் விடயம் பெரிதாக தலைப்படுகிறது. ஸ்ரீலங்காவின் காவல்துறையை பொறுத்தவரை அந்த காவல்துறையின் காவல் நிலையங்களில் இடம்பெறும் தடுப்பு காவல் மரணங்களும் என்கவுண்டர்கள் எனப்படும் திட்டமிட்ட காவல்துறை கொலைகளும் குரூரமான பிரசித்தம் கொண்ட வரலாற்றுக்குரியவை. அந்த வரலாற்றின் ஒரு கட்டமாக 2020 முதல் 23ஆம் ஆண்டு வரை மொத்தம் 24 மரணங்கள் காவல்துறை தடுப்பு காவல்களிலும் என்கவுண்டர்களிலும் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. இதில் 2023ஆம் ஆண்டில் சித்தன்கேணியைச் சேர்ந்த 25 வயதான நாகராசா அலெக்ஸ் என்ற இளைஞர் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் வைத்து கண்கள் கட்டப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு நெகிழி பையால் முகம் மூடப்பட்டு உணவு மறுக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட நிலையில் பலியான குரூர சம்பவமும் அடங்கிக் கொள்கிறது. ஆக மொத்தம் சிஸ்டம் சேஞ்ச் அல்லது முறைமை மாற்றம் என்பது இவ்வாறான குரூரங்களின் நீட்சியை அனுமதித்துக் கொள்வது அல்லது இவ்வாறான குரூரங்களுடன் தொடர்புடையவர்கள் மீண்டும் அதே பொறுப்புகளில் அமர்ந்து கொள்வது, அவ்வாறாக பொறுப்புகளில் அமர்ந்து கொண்டு மீண்டும் தமது பலியெடுப்புகளை அனுமதிப்பது அல்ல. இப்போது ஒரு சிங்கள இளைஞர் குறித்த அதிகாரியால் அடித்துக் கொல்லப்பட்டதும் இலங்கை வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் உட்பட்ட தென்னிலங்கை முகங்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையின் தடுப்பு காவல் மரணங்கள் குறித்தும் காவல்துறை சீருடைகள் செய்யும் மிருகத்தனங்கள் குறித்தும் குரல் கொடுக்க தலைப்படுகின்றன.
ஆனால் இதே முகங்கள் ராஜகுமாரி என்ற மலையக தமிழ்ச்சிக்கோ அல்லது நாகராசா அலெக்ஸ் என்ற சித்தங்கேணி தமிழனுக்கோ காவல்துறை தடுப்பு காவல்களில் மரணங்கள் இடம்பெற்ற போது இந்த அளவுக்கு எதிர்வினையை வழங்கிக் கொள்ளாத சிஸ்டம் ஒன்றும் இருக்கத்தான் செய்தது. ஒருவேளை தமிழர்களின் உதிரத்தை தண்ணீராக அவர்கள் கருதி கொள்வதால் தான் தண்ணீரை விட தமது சிங்கள உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் இவ்வாறான எதிர்வினைகளை வெளிப்படுத்தக்கூடும். இதற்கிடையே இவ்வாறான செய்திகளுக்கு மத்தியில் ஸ்ரீலங்காவின் PTA ஆகிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 90 நாட்களுக்குரிய தடுப்பு காவல் உத்தரவுடன் உள்ளேயுள்ள பிள்ளையானாகிய சிவனேசதுரை சந்திரகாந்தனை வெளியே கொண்டு வருவதற்கு ராஜபக்சக்களின் முன்னாள் பங்காளியும் இனவாத வகையரா தொகையராக்களில் முக்கியமான ஒரு முகமாகவும் இருக்கக்கூடிய உதய கம்மன்பில ஒரு சட்டவாளராக வாதம் செய்ய போவதான புதிய செய்திகளும் வந்துள்ளன. 2006 கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு பாதி எனவும், 2019 உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சதிகளுக்குரிய விசாரணை மீதி என்ற அடிப்படையிலும் பிள்ளையான் உள்ளே போடப்பட்டுள்ளதான கதைகள் உள்ள நிலையில் ஒரு சட்டவாளராக பிள்ளையானை சந்தித்து பேசிக்கொள்ள கம்மன்பிலவுக்கு பச்சை கொடி காட்டப்பட்டுள்ளதாக தெரிகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் ராஜபக்ஷ அதிகார மையத்துக்கு தொடர்பு இருப்பதான கதைகள் உள்ள நிலையில் அந்த அதிகார மையத்துடன் நெருங்கிய தொடர்பை கொண்ட கம்மன்பில இப்போது பிள்ளையானுக்காக வாதிடப் போவது சற்று அசாதாரணமாகவே தெரிகிறது. ஒருவேளை பணத்துக்காக வாதாடிக்கொள்ளும் ஒரு சட்டவாளராக கம்மன்பிலவின் இந்த நகர்வு நோக்கப்பட்டாலும் இந்த நகர்வுக்கு பின்னால் காட்டு கிளாக்காயும் கண்கெட்ட ஓணானும் குலாவியதான ஒரு பழமொழியும் வேறு வழியின்றி நினைவுக்கு வருவதும் தவிர்க்க முடியாத விடயமாக மாறியுள்ளது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் கனடாவின் டொரண்டோ நகர பிக்கரிங் மற்றும் மார்க்கம் பகுதியில் பல ஆண்டுகளாக இடம்பெற்றதாக கூறப்படும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களின் சூத்திரதாரியாக 44 வயதான பிரவீன் ரஞ்சன் என்ற இலங்கை பூர்வீக மத பிரசங்கி மீது யோர்க் பிராந்திய காவல்துறை குற்றச்சாட்டை தொடுத்துள்ளது. டொரண்டோவில் வாழும் பிரவீன் ரஞ்சன் பிக்கரிங்ஸ் பகுதியில் உள்ள ஒரு வதிவிடத்தில் மத ஆய்வுகளை நடத்தி வருவதான போர்வையில் வாழ்ந்து இந்த பாலியல் வன்முறைகளை செய்ததாக குறிப்பிட்டுள்ள காவல்துறை, குறித்த நபரால் தான் 6 முறை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக ஒருவரும், அதேபோல இதே பிரவீன் ரஞ்சனால் தான் கடந்த ஆண்டு டிசம்பரில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக முறைப்பாட்டை வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தற்போது இலங்கையைச் சேர்ந்த பிரவீன் ரஞ்சன் மீது பாலியல் வன்கொடுமைகளில் 7 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இவர் மீதான வழக்கு விசாரணைகள் அடுத்த மாதம் ஆரம்பமாக உள்ளது.
பிரவீன் ரஞ்சன் மீது பாலியல் வன்கொடுமை முறையீடுகளை வழங்கிய இரண்டு முறைப்பாட்டாளர்களின் அடையாளங்களை வெளியிட நீதிமன்றம் தடை விதித்துள்ளதால் இந்த இரண்டு முறைப்பாட்டாளர்களின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த இருவரும் ஆண்களா அல்லது பெண்களா என்பதும் தெரிய வரவில்லை. இதற்கிடையே பிரவீன் ரஞ்சனால் பாலியல் ரீதியில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் பலர் இருக்கலாம் என குறிப்பிடும் யோக் காவல்துறை புலனாய்வாளர்கள், அவ்வாறாக இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் அவர்கள் முன்வந்து தமக்கு தகவல்களை வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் வழங்கும் தகவல்கள் இரகசியமாக பாதுகாக்கப்படும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளது. முறைப்பாட்டாளர்களின் அடையாளங்கள் பாதுகாக்கப்பட்டாலும் தற்போது பிரவீன் ரஞ்சனின் நிழல் படத்தை யோக் காவல்துறை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவில் 2.0 டொனால்ட் ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய நகர்வுகள் தொடரும் நிலையில் தற்போது அமெரிக்காவின் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் ஒன்றான ஹவார்ட் பல்கலைக்கழகத்துக்கு மத்திய அரசு வழங்கும் கூட்டாட்சி நிதியில் $2 பில்லியன் அதிகமான தொகையை முடக்குவதாக ட்ரம்பின் நிர்வாகம் அறிவித்துள்ளது. வெள்ளை மாளிகை முன்வைத்த யூதர்களுக்கு ஆதரவான சில கோரிக்கைகளை ஹவார்ட் பல்கலைக்கழக நிர்வாகம் நிராகரித்த சில மணி நேரங்களில் இந்த நிதி முடக்கம் வெள்ளை மாளிகையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் யூதர்களுக்கு ஆதரவான சில கோரிக்கைகளை நிராகரித்த ஹவார்ட் பல்கலைக்கழகம் உயர்கல்வி சமூகத்தை ட்ரம்ப் கட்டுப்படுத்த முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகம் தமது அழுத்தத்தை வழங்கிய முக்கியமான பெரிய பல்கலைக்கழகமாக தற்போது ஹவார்ட் மாறியுள்ளது. காசா போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இடம்பெற்ற போராட்டங்களில் முன்னணி பல்கலைக்கழகங்கள் யூத மாணவர்களை பாதுகாக்க தவறியதாக ஏற்கனவே தனது தேர்தல் பரப்புரைகளில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றஞ்சாட்டிய நிலையில், டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்புக்கு பின்னர் பல்கலைக்கழகங்களில் நிலவும் யூத எதிர்ப்பு மற்றும் பல்கலைக்கழகத்தின் பன்முகத்தன்மை நடைமுறைகளை முடிவுக்கு கொண்டுவர அவற்றின் மீது அவர் அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் அதில் ஒரு முக்கிய அடையாளமாக ஹவார்ட் பல்கலைக்கழகத்துக்கு மத்திய அரசு வழங்கும் கூட்டாட்சி நிதியில் $2 பில்லியன் முடக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வெளிநாட்டு பல்கலைக்கழக மாணவர்களை நாடு கடத்தும் டொனால்ட் ட்ரம்பின் முயற்சிகளும் அதற்கு எதிரான சட்ட போராட்டங்களும் இன்னொரு முனையில் தீவிரமான இழுபறிக்கு உள்ளாகி வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. இறுதியாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் எதிர்வரும் சனிக்கிழமை 19ஆம் தேதி நடைபெறும் என ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் எதிர்வரும் சனிக்கிழமை 19ஆம் தேதி நடைபெறும் என ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த இரண்டாவது சந்திப்பு இத்தாலிய தலைநகர் ரோமில் நடைபெறும் என முன்னர் செய்திகள் வந்த நிலையில் இந்த சந்திப்பு ஓமான் தலைநகரில் தான் இடம்பெறும் என ஈரான் அறிவித்துள்ளது.
இதற்கிடையே ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இந்த வாரம் ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவுக்கு பயணம் செய்து அமெரிக்காவுக்கும் தனது நாட்டுக்கும் இடையில் ஆரம்பித்துள்ள சமாதான அமெரிக்காவுக்கும் தனது நாட்டுக்கும் இடையில் ஆரம்பித்துள்ள அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் புதிய விவரங்களை விவாதிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.